கொழும்பு கொட்டாஞ்சனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் கைது செய்யப்பட்டமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் எப்படி போலீசிலே சிக்கினார்கள், அவ்வளவு விரைவாக எப்படி அவர்களை கைது செய்ய முடிந்தது என்பது சம்பந்தமாக சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே அவற்றை இந்த காணொலியில் பார்க்கலாம். அதே நேரம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரண்டு தமிழ் இளைஞர்கள் கொழும்பிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் துப்பாக்கியுடன். எனவே அது குறித்த விவரங்களையும் பார்க்கலாம். மத்திய கிழக்கு நாடுகளில் 200க்கும் அதிகமான குற்றவாளிகள் பதுங்கியிருப்பதாகவும் அவர்களில் பலர் சரணடைவதற்கு தயாராக இருப்பதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறார். அது குறித்த மேலதிக விவரங்களையும் இந்த செய்திகள் உட்பட இன்னும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கொழும்பு கொட்டாஞ்சனை பகுதியில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இரவு 8:36 இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. அந்த சம்பவம் நடந்த உடனேயே வந்து அதில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள், குற்றவாளிகள் வந்து தப்பியோடி ஒரு கருப்பு கலர் கார்ல தப்பி ஓடினது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த சம்பவம் நடந்து 24 மணி நேரத்துக்குள்ளேயே வந்து யாழ்ப்பாணம் மானிப்பாயில வச்சு இந்த சம்பவத்துடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் என்று சொல்லி 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்தவர்கள், ஒரு பெண் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்தவர்கள். இப்ப அவர்கள் கைது செய்யப்பட்டது சம்பந்தமாக மேலதிகமாக சில தகவல்கள் கிடைச்சிருக்கேன் என்று சொன்னா, இவ என்ன செய்திருக்கணும், ஒரு கருப்பு கலர் கார்ல இல்ல தப்பி போனவே, அந்த காரை கொண்டு யாழ்ப்பாணம் போகாமல் அந்த காரை வந்து கொழும்பிலேயே விட்டுட்டு, அதாவது பஞ்சிகாவத்தை பகுதியில் அந்த காரை விட்டுட்டு என்ன செய்திருக்கணும்னு சொன்னா வேறொரு காரை வந்து வாடகைக்கு எடுத்து அதை கொண்டு யாழ்ப்பாணம் போயிருக்கணும். அவைக்கு தெரியாது, ஒரு காரை வந்து நீங்க வாடகைக்கு எடுத்தா ரெண்டுக்கு எடுத்தா அதுக்குள்ள வந்து GPS system வந்து பொருத்தப்பட்டிருக்கும் என்று சொல்லி. இது வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான நடைமுறை. நீங்க காரை வந்து ரெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா அந்த காரை கொண்டு எங்கெங்கெல்லாம் போறீங்கன்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட கம்பெனியால வந்து கண்காணிக்க முடியும். ஏன்னு சொன்னா உள்ளுக்குள்ள வந்து GPS பொருத்தப்பட்டிருக்கும். நீங்க காரை வந்து ரெண்டுக்கு எடுக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸ் தெரிவினம், அதுல நிறைய இடங்கள்ல வந்து நீங்க சைன் வைக்க வேண்டியிருக்கும். அதிலேயே வந்து எழுதப்பட்டிருக்கும் தெளிவா, இந்த கார்ல வந்து GPS பொருத்தப்பட்டிருக்கிறது, நீங்கள் கண்காணிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி எல்லாமே அதில் எழுதப்பட்டிருக்கும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கும் தானே, அதில் எல்லாமே எழுதப்பட்டிருக்கும். ஆனால் இவைக்கு வந்து அதை வாசிக்க நேரம் இல்லை, இவைக்கு அது தெரியுமோ தெரியாது, எப்படியாவது ஒரு காரை வந்து ரெண்டுக்கு எடுத்துக்கொண்டு ஓடி தப்பினா காணும் என்று சொல்லி அவசர அவசரமாக ஓடி இருக்கணும். போயிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போய் மானிப்பாய்க்கு போயிட்டு, மானிப்பாய்க்கு போன அப்புறம் அந்த காரில் வந்து ஏசி வேலை செய்யலையாம்னு சொல்லி ஒரு கராச்சுக்கு கொண்டு போயிருக்கணும். அப்போ கராச்சில் கொண்டு போயிட்டு காரை விட்டு போட்டு அங்கே பார்த்து கொண்டு நிற்கும் போது போலீஸ் பின்னால் வந்துட்டுது. ஏன்னு சொன்னால் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம், அதாவது அந்த பின்னால் போயிட்டு புடரியில் சுடுறது, பிறகு கருப்பு கலர் காரில் தப்பி ஓடுறது எல்லாமே வந்து சிசிடிவி காட்சியில் வந்து ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு அது வெளியிலேயும் வந்துட்டுது. அப்போ அந்த கார் எங்கெங்கெல்லாம் போகுதுன்னு சொல்லி அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவிகளையும் செக் பண்ணால் தெரியும், எங்கே கொண்ட காரை விட்டவே, பிறகு எப்படி இறங்கி நடந்து போயினோம், எந்த கம்பெனியில் போயிட்டு காரை ரெண்ட் பண்ண வேண்டும் சொல்லி எல்லாமே தெரியும் தானே. எனவே போலீஸ் வந்து அது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பிறகு அந்த கம்பெனிகிட்ட போயிட்டு அந்த ஜிபிஎஸ் தகவல்களை எடுத்துக்கொண்டு அப்படியே நேரடியாக போய் யாழ்ப்பாணம் மானிப்பாயில வைத்து இவர்களை கைது செய்திருக்கிறது. இவர்களை கைது செய்யக்குள்ள அவர்களுடைய காருக்குள்ள வந்து ஒரு லட்சக்கணக்கான ரூபா பெறுமதியான ஒரு வெளிநாட்டு வளர்ப்பு நாய் ஒன்று இருந்திருக்குது. அந்த நாயையும் கொண்டு போயிருக்கணும். நாங்கள்லாம் இந்தியாவுக்கு போகிறோம், நாங்கள் என்ன ஃப்ளைட்லேயே போகிறோம், போட்லானே போகிறோம், எனவே நாயையும் கொண்டு போவோம்னு சொல்லி போட்டு கொண்டு போயிருக்கணும். இப்போ வந்து எல்லாம் சேர்ந்து பிடிபட்டு இப்போ இவர்களை வந்து கொழும்புக்கு கூட்டி வந்திருக்கிறார்கள் மேலதிக விசாரணைகளுக்காக. அதே நேரம் அந்த கராச்சினுடைய உரிமையாளரும் வந்து கைது செய்யப்பட்டு சிறிது நேரம் விசாரிக்கப்பட்டவர். அவர் சொல்லியிருக்கார், எனக்கு இவியலை ஆரண்டே தெரியாது, நான் முன்ன பின்ன கண்டதே இல்லை, என்னுடைய கராஜுக்கு ஒவ்வொரு நாளும் எத்தனையோ கார்கள் வரும், ஏசி வேலை செய்யலைன்னு சொல்லி காரை கொண்டு வந்துச்சுன்னா நான் திருத்தி கொடுத்தேன்னு சொல்லி சிம்பிளாக சொல்லியிருக்கார். உண்மையும் அதுதான். ஒரு கராஜ் என்று சொன்னால் அந்த கராஜுக்கு ஒவ்வொரு நாளும் எத்தனையோ வாகனங்கள் வரும். யார் யாரெல்லாம் வாகனங்களை கொண்டு வருவினோம், கொண்டு வாராக்கள்ன்ற சாதகங்கள் எங்களுக்கு தெரியுமா இல்லையேன்னு? அவர் கள்ளனா அல்லது பாதாள உலக குழுவான்னு சொல்லி எப்படி தெரியும்? தெரியாது. அதனால போலீஸ் வந்து உடனடியாகவே கொஞ்ச நேரத்தால அந்த கராஜ் உரிமையாளரை வந்து விட்டுட்டினோம். இப்போ வந்து மேலதிக விசாரணைகளுக்காக இந்த 3 பேரும் கொழும்புக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். விசாரணைகள் அங்கு தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. அதே நேரம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 2 தமிழ் இளைஞர்கள் கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் வத்தளை பகுதியில். என்னென்னு சொன்னா, வத்தளை பகுதியில் வந்து ஒரு கார் வந்து வேகமாக போய் கொண்டு வந்திருக்குது. அப்போ கார் வந்து ஓவர் ஸ்பீடாக போகுதுன்னு சொல்லி ரோட்ல இருந்து டிராஃபிக் போலீஸ் வந்து மறிச்சிருக்கணும். அப்போ டிராஃபிக் போலீஸ் மறிக்க மறிக்க நிற்காம அந்த கார் போயிருக்குது. அப்போ பின்னால் துரத்தி கொண்டு போயிட்டு காரை மடக்கி அந்த டிரைவரை வந்து செக் பண்ணி பார்த்தா அவருடைய சீட்டு கீழே, டிரைவர் சீட் இருக்கு தானே, அதுக்கு கீழே ஒரு துவக்கு ஒன்று இருந்திருக்குது. அப்போ துவக்கையும் கொண்டு இங்கே போறீரென்று சொல்லி போலீஸ் விசாரிக்கக்குள்ள இவர் சொல்லியிருக்கார், இந்த துவக்கை கொண்டு போயிட்டு இன்னும் ஒரு ஆளு கொடுக்க கொண்டு போகிறோம், கொடுக்கறதுக்கு தான் கொண்டு போகிறோம்னு சொல்லி சொல்லியிருக்கார். அப்போ சரி என்று அவரையும் கூட்டிக் கொண்டு போய் அந்த இன்னும் ஒரு ஆள் ஆரண்டு வா பாப்போம்னு சொல்லி அவரையும் கூட்டிக் கொண்டு போய் அந்த இன்னொரு ஆளை பார்த்தா அவரும் ஒரு தமிழ் ஆள் தான், அவரும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் தான். இப்போ அவரும் கைது செய்யப்பட்டிருக்கார். எனவே துப்பாக்கி வைத்திருந்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த 2 தமிழர்களும் வத்தளை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இனி துப்பாக்கியை கொண்டு போயிட்டு அதை வச்சு என்ன செய்யறதுக்கு பிளான் போட்டார்கள்? யாழ்ப்பாணத்திலிருந்து துவக்க கொழும்பு கொண்டு போயிருக்கணும்னு சொன்னா அங்கே ஏதோ பிளான் போட்டபடியே தானே. எனவே அவர்களுடைய திட்டம் என்ன, யாரையாவது சுட இருந்தார்களா என்பது சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்றை சொல்லியிருக்கிறார். என்னென்னு சொன்னா, மத்திய கிழக்கு நாடுகளில் 200க்கும் அதிகமான குற்றவாளிகள் வந்து பதுங்கி இருக்கிறார்களாம். அதாவது இந்த சர்வதேச போலீஸ் இருக்கு தானே, இன்டர்போலால வந்து ரெட் நோட்டீஸ் விடுறது, சிவப்பு எச்சரிக்கை விடுறது. உங்களுக்கு தெரியும், ஒரு ஆளுக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கை விட்டால் அவர் இந்த உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் கைது செய்யப்படுவார். எந்த நாட்டு போலீஸும் அவரை கைது செய்யலாம். எல்லா போலீஸுமே வந்து சர்வதேச போலீஸாகிய இன்டர்போல் போலீஸோட வந்து சேர்ந்துதான் வேலை செய்வார்கள், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட 200க்கும் அதிகமான குற்றவாளிகள் வந்து மத்திய கிழக்கு நாடுகளில் பதுங்கி இருக்கிறார்கள். இவர்களில் வந்து 80 பேர் வந்து மிக மிக ஆபத்தானவர்கள். அவர்கள் வந்து அந்த குழுக்களினுடைய தலைவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு ஒரு குழு வச்சிருக்கிறாங்க, இந்த குழு அந்த குழு என்று, அந்த குழுக்களினுடைய தலைவர்கள் என்று சொல்லி 80 பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்களாம். எனவே இந்த 200 குற்றவாளிகள்ல வந்து 200 சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட குற்றவாளிகள்ல வந்து 7 பேர் வந்து ஏற்கனவே அரசாங்கத்தோட கதைச்சிருக்கணும். இந்த மாதிரி நாங்கள் வந்து சரணடைகிறோம், நாங்கள் நாட்டுக்கு வர விரும்புகிறோம், சரணடைய விரும்புகிறோம் என்று சொல்லி. எனவே சரணடைய விரும்புகின்ற இவர்களையும் அதேவேளையில் மத்திய கிழக்கு நாடுகளில் பதுங்கியிருக்கக்கூடிய 200க்கும் அதிகமான குற்றவாளிகளையும் கைது செய்வதற்காக, கைது செய்து நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக பல விசேட அணிகள், பல போலீஸ் குழுக்கள் வந்து களத்தில் இறக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் ரகசியமான முறையில் தங்களுடைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் இன்று உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அதே நேரம் இன்னும் ஒரு செய்தி, இன்றைக்கு காலமா போட்ட செய்தியில சொல்லியிருந்த நாங்கள், மாலைதீவுல வந்து எப்படி ஒரு படகு வந்து கைப்பற்றப்பட்டது போதைப் பொருட்களுடன் என்று சொல்லி. எனவே அந்த படகை மீட்டு நாட்டுக்கு கொண்டு வருவதற்கும் அந்த சம்பந்தப்பட்ட 6 மீனவர்களை வந்து கைது செய்து நாட்டுக்கு அழைத்து வருவதற்காகவும் இலங்கையிலிருந்து இன்னும் ஒரு விசேட குழு இப்பொழுது மாலத்தீவுக்கு சென்று இறங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உடையார்கட்டு பகுதியில் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு தேடுதலில் கசிப்பு உற்பத்தி நிலையம் ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ஒரு காட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நபரோ அல்லது சில நபர்களோ தெரியல, எல்லாரும் தப்பி ஓடிட்டோம். அவர்களை தேடுகின்ற முயற்சியில் போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே நேரம் அவர்கள் விட்டு சென்ற 250 லிட்டர் கசிப்பு வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க படங்கள்ல பார்க்குற மாதிரி உடையார்கட்டு பகுதியில் இருக்கக்கூடிய குரவில் என்று சொல்லப்படுற ஒரு பகுதியில், ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள வச்சு தான் இந்த கசிப்பை காய்ச்சியிருக்கிறார்கள். இப்பொழுது சந்தேக நபர்கள் தப்பியோடிய உள்ள நிலையில் இந்த கசிப்பு உற்பத்தி பொருட்கள் வந்து போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளன. பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் தந்தையார் ராசமாணிக்கம் ராஜபுத்திரன் அவர்கள் நேற்று முன்தினம் 7ஆம் தேதி காலமாகி இருந்தார். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள். அவருடைய இறுதி கிரியைகள் இன்று இடம்பெறுகின்றன. இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை நேரடியாக சென்று பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களுடைய தந்தையாரின் பூத உடலுக்கு அஞ்சலியை செலுத்தியிருக்கின்றார். ஜனாதிபதி அவர்கள் போகைக்குள்ள கூடவே அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோர் உடன் சென்றிருந்தார்கள். மற்றும் பல முக்கியமான அரச அதிகாரிகளும் சென்றிருந்தார்கள். எனவே பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களுடைய தந்தையாரின் பூத உடல் இன்று மாலை 6 மணியளவில் பொரளை மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது.
நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.